Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொரு ஒருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் நான் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல கால சர்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எதுலுமே பாருங்க, நல்ல ஒரு திறமையான குணம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் சரி, தனுசு ராசிக்காரங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், ஒரு குறிக்கோள் வச்சுட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதான் அவங்ககிட்ட பிடிச்ச விஷயமே. தனுசுடைய வேலையை பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம் இருக்கும். எதுலையுமே நீதி நேர்மையா மட்டும்தான் அவங்க போவாங்க. பொய் சொன்னா மாட்டிப்பாங்க. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா தயவு செய்து எடுங்க. ஏன்னா அந்த ராகு கேதை கண்டு எல்லாருமே யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ராகுங்கிறது என்ன, ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தி பெரிய லெவல்ல கொண்டு போறது ராகு பகவான் தான். ஆசையை அதிகப்படுத்தி காட்டுறது ராகு பகவான் தான். அந்நியர் பழக்க வழக்கத்தை காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். கேது பகவான் பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான். ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சக்கூடிய குணம்னா கேது பகவான் நல்லா ஜாதகத்துல இருந்தா கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் எல்லாமே ராகு தான். இதை சாட்டா சொல்ல போனா ராகு வந்து ஒரு மனிதனுக்கு கொடுத்து போட்டு கெடுத்து போடும். ஒரு மனிதனை பெருசா லெவல்ல கொண்டு போகும், டக்குன்னு இறக்கி விட்டோம். இதுதான் ராகு. ராகு போல் கொடுக்க மாட்டா, ராகு போல் கெடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கேது பகவான் அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு துன்பத்தை அள்ளி அள்ளி கொடுத்து மன வே நரக வேதனை கொடுத்து விட்டு அப்புறம் நல்லது செய்வார். இதாங்க கேது பகவான். அப்ப இந்த பயிற்சிக்கு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ராகு கேது பயிற்சி எப்படா வரும், நம்ம வாழ்க்கையில எப்படா மாற்றம் வரும்னு பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் விதிஜாதத்துல எடுத்தவொடனே எதை பார்ப்பாங்க ஜாதகத்துல? ராகு கேதையும் சனி பகவான் தான் மெயினா பார்ப்பாங்க. அவங்க எத்தனாம் இடத்துல இருக்கா, நல்லவங்களா கெட்டவங்க, அதை பார்த்துக்கிட்டு தான் பலனே நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா தோஷத்துக்குமே ராகு கேது முக்கியமா வருதுங்க. ராகு பகவான் இருக்க இடத்தை விட்டு இருக்க இருக்க வீடை சொந்த வீடா எடுத்து வேலை செய்வார். அதனாலதான் அவருக்கு அவ்வளவு பவர்ஃபுல். சூரியனே கிரகத்தை கிரகணத்தை பண்ணக்கூடிய தகுதி அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா ராகுங்கிறது தலைப்பகுதி, கேதுங்கிறது வால் பகுதி. அப்ப சர்ப கிரகங்கிறாங்க. அதை என்ன கிரகம்? சர்ப கிரகம். அதனாலதான் சர்பதோஷம், கால சர்பதோஷம், கால சர்ப்ப யோகம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ராகு கேதை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு பாருங்க. இப்ப புத்தி வருதா, கேது புத்தி வருதா, ராகு புத்தி வருதா, எத்தனாம் இடத்துல இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் கரெக்டா இருக்கும். ஏன்னா கோச்சாரத்துல அது கெட்ட இடத்துக்கு வரல, நல்ல இடத்துல இருக்குது, நாலாம் இடத்துல. அதாவது இப்ப பாருங்க, அவர் வரக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்காரு. அடுத்து மூணாம் பாவத்துக்கு பயிற்சி ஆக போறார், மூன்றாம் பாவத்துக்கு வருவார். எங்க கரெக்டா பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல இருந்தார், இப்ப ஒன்பதாம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வருவார் கேது. அப்ப நல்ல இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்குது. மூணு ஒன்பதுல இருந்து நல்லதுதான். வெற்றியில ராகு, பாக்கியத்துல கேது. அப்ப நல்ல ஒரு அமைப்புல நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற தனுசு ராசி, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. ஏன்னா ராகு கேது நாலாம் இடத்துல இருந்தாரு, இவரு பத்தாம் இடத்துல இருந்தாரு. நாலுல அம்மாவுடைய உடம்பு ஹெல்த்ல ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாரு, கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இல்ல வண்டி வாகனம் ரிப்பேரை கொடுத்திருப்பாரு நிறைய பேர், கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இல்ல வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியலன்னு ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய இருந்திருக்கும், கண்டிப்பா சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு குழப்பமா இருந்திருக்கும், கடன் பிரச்சனை அதிகரிச்சிருக்கும், பகை பிரச்சனை அதிகரிச்சிருக்கும், வம்பு வழக்கு அதிகரிச்சிருக்கும், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை இருந்திருக்கும்.
வேலை நிரந்தரமா கிடைச்சிருக்காது, வேலை மாற்றம் வந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவெல்லாம் படிப்பு கல்வி இப்ப ரீசெண்டா பாருங்க, ரெண்டு மாசம் பாருங்க, மார்ச் ஏப்ரல் கல்வியில தடை, நண்பர்கள் எதிரி, குடுக்கல் வாங்குதல் ஒரு பிரச்சனை, தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே நிறைய பேர் கொடுத்தாரு. இப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தங்கள், லாபத்துல ஒரு பிரச்சனைகள், தாய்மாமா உறவுல ஒரு விரிசல்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், ஒரு மன குழப்பங்கள், ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்கு ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருதுங்க. ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி, நீங்க தான் வர்றீங்க ஃபர்ஸ்ட். குரு பகவான் ஸ்ட்ரெயிட்டா ஏழாம் இடத்துல பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறாரு, உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறாரு. குரு பெயர்ச்சி தான் உங்க வாழ்க்கையை மாத்தும். அடுத்துதான் ராகு கேது பெயர்ச்சி. ஏன்னா குரு பாக்குறாரு, எந்த ஒரு துன்பம் வந்தாலும் நான் உனக்கு இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, இனிமே கஷ்டப்பட்டிய ஒரு வருஷம் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டேன், இனிமே உன் கஷ்டத்தை குறைக்க வரேன்னு சொல்றாரு குரு. அடுத்து ராகு கேது பாருங்க, ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தா பயம், நான் சொன்னேன்ல, கேது இருந்தா நல்லா ஞானத்தை கொடுப்பாரு. இனிமே எந்த விஷயத்த நீங்க பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கரெக்டான ஒரு ஞானத்தை, ஒரு புரிதலை கொடுப்பார் கேது பகவான். இதனால் வரைக்கும் பல தொழில் பண்ணி லாஸ் ஆயிருச்சு, தொழில் லாஸ், என்னுடைய அந்தஸ்து போச்சு, என்னுடைய கௌரவம் போச்சு. ஏன்னா பத்துல கேது இருந்தா அவங்களுடைய மரியாதையே போயிருக்கும். இப்ப ஒன்பதாம் இடத்துல கேது இருந்து அந்த மரியாதையை எடுக்க வைப்பார் கேது பகவான். இதான் இங்க ராகு கேதுடைய ஸ்பெஷல். கேது தாங்க ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து இன்பத்தை கொடுக்கும். இனிமே இன்பத்தை பார்க்க எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இனிமேதான் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கணும், மாத்தி போகணும். தயவு செய்து தைரியத்தை மட்டும் தனுசு ராசி விட்டுறாதீங்க. உங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அறிவை நீங்க யூஸ் பண்ணா உங்களை ஜெயிக்கிறவன் யாருமே, உங்களை ஜெயிக்கிறது யாராலும் முடியாது. ஏன்னா நீங்க அவ்வளவு ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்குள்ள மைண்ட் யார்கிட்டயுமே கிடையாதுங்க. தனுசு ராசிங்கிறது ஒரு சூப்பரான ராசி. காலபுருஷன் ஒன்பதாவது ராசி. எல்லா பாக்கியமும் கிடைக்கும் தெரியுங்களா? அதை நீங்க எடுத்து போகக்கூடிய விதம் தான் நல்லதா கெட்டதான்னு பார்த்து போகும். ஏன்னா நிறைய பேர் உங்களுக்கு கெட்டதை சொல்லி சொல்லி நிறைய ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே தைரியமும் தன்னம்பிக்கை இருந்தா நீங்க பெரிய ஆளு. அறிவு அறிவு அதுவும் அறிவு வீட்டுக்கு, புதனுடைய வீட்டுக்கு இந்த குரு போறார், பயங்கரமா புத்தி வேலை செய்யும். சூரியன் வீட்டுல கேது போறார், நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன்ல எத்தனை பேர் தலைமை பொறுப்பு மட்டும் போவா மட்டும் பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் சரி, ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வரும், பார்த்துக்குங்க. மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். இனி வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியால் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு தலைமை பொறுப்பு, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், தலைமை பொறுப்பு எல்லாமே தேடி வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி. இப்போ வாங்குவாங்க இடம் பூமி. என்னால ஒரு வீடு கட்ட முடியல, வீடு கட்டி கடன் வாங்கி வீடு கட்டினேன், மேற்கொண்டு கட்ட முடியல, அப்படியே கிடக்குது. இப்ப கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, ஏதாச்சும் ஒரு சுப செலவு நீங்க பண்ண போறீங்க, பாத்துக்கங்க. நல்ல ஒரு நிறை இருக்கு, பாத்துக்கங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது வாங்குறது பண்றது எல்லாமே இந்த பதினெட்டாம் தேதிக்கு வரை பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
கண்டிப்பா வீடு இடம் பூமி மூலம் நல்ல யோகம் வரும். உங்க தாத்தாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், அது உள்ள வில்லங்கள் சரியாகி அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கும் பார்த்து. இடம் பூமி சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ்லாம் இருக்காது. பொருளாதார வருமானம் எப்போதுமே குறைய இருக்காது. தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ராகு கேது பெயர்ச்சியால் பார்த்துக்க நல்ல ஒரு யோகம் இருக்குது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க பார்த்துக்கோங்க. லைஃப்ல சொல்றேன். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும், சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை தடையே இருக்காது. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை பேஸ் பண்ணிடுவீங்க. இன்னி வரக்கூடிய எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பார்த்து. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வெளிநாடு போறவங்க, வெளியூர் போறவங்க எல்லாமே முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்து. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, நகை கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவர்கள் நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு லைஃபை வாழ போறீங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சா நெத்தி அடி. நல்ல ஒரு யோகம் இனிமே இருக்கு உங்களுக்கு. நீங்க பயப்படாதீங்க, தயவு செய்து தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. அரசாங்க அரசாங்க எக்ஸாமுக்கு எத்தனை பேர் மாணவர்கள் எழுதுனா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் எழுதுங்க அரசாங்க வேலை. மாணவ மாணவிகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கண்டிப்பா கிடைக்கும். தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, நிறைய பேருக்கு அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. பெண்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் வெற்றி வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், ஒரு விடாமுயற்சி எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி, உங்க பக்கம் நிச்சயம். அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. தன்னம்பிக்கையோட இருந்து போராடுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர்ப்பது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்ல ஒரு மாற்றம், எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா. ஒன்பதாம் இடத்துல கேது, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே கிடைக்கும் பாத்துங்க. ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாத்துங்க. டைமிங் பக்காவா இருக்குது. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க கலை துறை, வேலை உத்தியோகத்துல தடை, லாப வருமானம் எல்லாமே கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம், கடன் கட்டுறதுல கடன் கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், தொழில லாபம் இருக்கும், உத்தியோகத்துல நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், பெரிய லெவல்ல நீங்க சாதிப்பீங்க. அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். அழகு சாதன பொருட்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறை, அழகு சாதன பொருட்கள் துறை எல்லாமே நல்ல ஒரு பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் கண்டிப்பா இருக்கும். உணவு சார்ந்த துறையும் சூப்பரா இருக்கும் பாத்துங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க ஒரு பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க பார்த்து. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நம்மளாம் சூப்பரா இருக்கும். மருத்துவர் நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அரசாங்க ஃபீல்டு நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய உறவு நல்லா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சிரும். எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பதையிலுமே ஒரு வெற்றி பதை வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், அரசியல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும். உயர்ந்த இடத்துக்கு நீங்க போக போறீங்க. இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை பயங்கரமா அதிகரிக்கும், பாத்துக்கோங்க. அறநிலைத்துறை, ஆன்மீக வழிபாடு, தெய்வ திருப்பணி வழிபாடு எல்லாமே நீங்க கண்டிப்பா பண்ணக்கூடிய அமைப்பு தான் வரும். அது இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, ஒரு பொது சேவையில நீங்க ஈடுபாடு நிறைய பண்ண போறீங்க பாத்து. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.